விளம்பரத்தை பொறுத்த மட்டிலே அரபு மொழியில் விளம்பரம் என்பதை அல் அலான் அல்லது அலானுன் அலானாத் என்று அழைப்பார்கள். அலன என்ற சொல் அலன அன்வரும் அறிவித்தான், விளம்பரப்படுத்தினான், பிரகடனம் செய்தான் என்ற கருத்தில் அந்த அலன என்ற சொல் பயன்படுத்தப்படும். இங்கே அலான் என்பது விளம்பரம், அட்வர்டைஸ்மெண்ட் என்ற கருத்திலே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுதான் விளம்பரத்துக்கான முதலாவது வினா வந்திருக்கின்றது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபது இஸ்திமாரா அப்ளிகேஷன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று விளம்பரத்தோடு சம்பந்தப்பட்ட கேள்வி இவ்வாறு அமைந்திருக்கின்றது. இது வினாபத்திரம் பாஸ் பேப்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு. كون إعلانا لشركة غذائية رائدة بسريلانكا لديها الشواغر في فروعها المختلفة وأقسامها مستعينا بالعناصر الآتية. كون إعلانا என்று சொன்னால் ஒரு விளம்பரத்தை உருவாக்கு. لشركة غذائية رائدة بسريلانكا, இலங்கையிலே இருக்கின்ற ஒரு முன்னோடி உணவு கம்பெனிக்கான விளம்பரத்தை உருவாக்குதல். லதைஹா அஷவாகிர் ஃபி ஃபுரூஇஹா அல் முக்தலிஃபா வ அக்ஸாமிஹா. ஷவாகிர் என்ற சொல், அந்த சொல்லை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஷாகிரத்தும் ஷவாகிர், இது பன்மையில இருக்குது. ஷவாகிர் என்று சொன்னால் வேலை வெற்றிடங்கள், ஜொப் வேகன்சிக்கு நாங்கள் சொல்வது. இரண்டு சொற்கள் பயன்படுத்தப்படும், ஷாகிரத்துன் ஷவாகிர் அல்லது வதீஃபத்துன் வலாயிஃப், வலாயிஃப் ஷாகிரா என்று சொல்லுவாங்க. சிஃபா மௌசூஃப்ல வலாயிஃபு ஷாகிரத்துன் அல்லது ஷாகிரத்துன் ஷவாகிர் என்றால் ஜொப் வேகன்சிஸ், வேலை வெற்றிடங்கள். அதனுடைய பல்வேறுபட்ட கிளைகள், பிரான்ச்சஸ், அக்சாம் என்றால் யூனிட், பகுதிகளில் வேலை வாய்ப்புகள் இருக்கின்றன. அப்ப இப்படி அதாவது இலங்கையில் இருக்கின்ற ஒரு முன்னோடி உணவு கம்பெனி அதனுடைய பல்வேறுபட்ட கிளைகள் பகுதிகளில் வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு இருக்கின்றன. அந்த கம்பெனிக்கான ஒரு விளம்பரத்தை உருவாக்குக. முஸ்தஈனன் பில் அனாசில் ஆத்தியா, கீழ்வருகின்ற விடயங்களை உதவியாக கொண்டு. எனவே உங்களோட அந்த அந்த விளம்பரத்துல இந்த நாலு விஷயமும் கட்டாயம் உள்ளடக்கப்பட வேண்டும். அது என்ன அதில் சொல்லப்பட்டிருக்குது? அந்த விளம்பரத்தை உருவாக்குகின்ற போது முதலாவது அல் ஃபரஉ ரஈசியு வல் ஃபுரூஉ ஃபி சலாசி முதலில் உஹ்ரா, அதாவது பிரதான கிளை மெயின் பிரான்ச், வல் ஃபுரூஉ ஃபி சலாசி முதலில் உஹ்ரா, ஏனைய மூன்று நகரங்களில் கிளைகளும் பிரதான கிளையும் சொல்லப்பட வேண்டும். அஷ்ஷவாஹிரு அல் முக்தலிஃபா வல் ஃபரஉ அல்லதி ஃபி ஹாஜத்தின் இலா தௌதீஹ், பல்வேறுபட்ட வேலை வாய்ப்புகள் சொல்லப்பட வேண்டும். எந்த பிரான்ச், எந்த கிளை வேலை, எந்த கிளையில வேலை வாய்ப்பு இருக்குது, அதாவது எந்த வேலை வாய்ப்பின் பால் தேவையாக இருக்கின்ற அந்த கிளை என்ன என்று சொல்லப்பட வேண்டும். உதாரணமாக இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது மஸ்ஊல் கிஃப்தரியா, கேன்டீன் பொறுப்பாளர் அல்லது சிற்றுண்டி பொறுப்பார் என்று சொல்லலாம். ஃபி ஃபரஇ மதீனத்தி கண்டி, கண்டி பிரான்ச். அடுத்தது அஷ்ஷுரூத் அல் மத்லூபா, வேண்டப்படுகின்ற நிபந்தனைகள், கண்டிஷன்ஸ். அஷ்ஷுரூத் அல் மத்லூபான்னு சொல்லுவாங்க, அல்லது முத்தத்தல்லபாத் என்றும் சொல்லுவாங்க. அப்ப உதாரணமாக ஹிப்ரா ஃபி தபக், சமைப்பதில் அனுபவம் இருக்க வேண்டும். அடுத்து அல் உன்வான் இர்சாலி தலப் அல் மஅலூமாத் அல் உஹ்ரா அல் மத்லூபா ஃபில் இஅலான். இறுதியாக அந்த ரிக்வெஸ்ட் அனுப்புவதற்கான அந்த வேண்டுதலை, ஜொப் வேண்டுதலை அனுப்புவதற்கான முகவரி சொல்லப்பட வேண்டும். அடுத்தது விளம்பரத்திலே வேண்டப்படுகின்ற ஏனைய தகவல்களும் அங்கு சொல்லப்பட வேண்டும். இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு ஒரு விளம்பரத்தை உருவாக்குமாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கேட்கப்பட்டிருக்கின்றது. இந்த கேள்வியில இன்னொரு விசேட அம்சம் என்னென்றால், இங்கே இந்த கேள்வி தெரிவுக்குரிய கேள்வியாக இருக்குது. ஒரு விளம்பரத்தை உருவாக்கலாம் அல்லது ஆஹ் உக்துப் தலபன் என்று வந்திருக்குது. இது அலிஃப், இது பாண்டு வரணும் இந்த இடத்துல, இது பா. உக்துப் தலபன் லிவதீஃபத்தின் ஷாகிரா ஃபி மத்ரஸ மத்ரஸத்தின் சானவியா தஹ்தாஜு இலா தௌதீஃபி முதர்ரிஸின் முதர்ரிஸத்தின் ஃபி மவாத் முஅய்யினா வ தஸ்குரு ஃபீஹி நிகாத் தாலியா. இது என்னென்றால் ஒரு ஒரு ரிசாலத்து தகுதியான்னு சொல்லுவோம், ஒரு கவரிங் லெட்டர் ஒன்று எழுத சொல்லிக்கிறாங்க. அதாவது ஒரு பத்திரிகையில இடம்பெற்றிருக்கின்ற விளம்பரத்தை அடிப்படையாக கொண்டு அங்கே குறிப்பிட்டுள்ள வேலை வாய்ப்பு, அதாவது இங்கே என்னென்றால் ஒரு ஆசிரியர் வேலை வெற்றிடம் இருக்கின்றது ஒரு உயர்தர பாடசாலையிலே. அந்த ஆசிரியர் வேலை வாய்ப்பை வேண்டி ஒரு ரிக்வெஸ்ட் கடிதம் எழுதுவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இந்த கடிதம் இந்த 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 பகுதி அல்லது விளம்பரம் என்ற பகுதி கொஞ்சம் வித்தியாசமாக வந்திருக்கின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்ப இதிலிருந்து எங்களுக்கு சொல்லலாம், இந்த இஸ்திமாரா என்ற கேள்வி ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கொஞ்சம் வித்தியாசமா தான் வந்திருக்குது. விளம்பரம் ஒன்றை கிரியேட் பண்ணணும் அல்லது ஆஹ் ஒரு ரிசாலத்து தகத்தியா ஒரு கவரிங் லெட்டர் ஒன்று எழுதணும். ஆஹ் அப்ப நாங்க இதுல அந்த கவரிங் லெட்டர் நாங்க விட்டு பார்த்தாலும் நாங்க குறைஞ்சது இந்த கேள்வியை செய்யறால் இஸ்திமாரா அல்லது ஏலான் என்ற அந்த பகுதி தெரிந்திருப்பது மிகவும் நன்று. கடந்த வருடம் இஸ்திமாரா அல்ல விளம்பரம் வந்திருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த முறை விளம்பரம் சாரி கடந்த வருடம் விளம்பரம் வந்திருக்குது, இந்த முறை இஸ்திமாரா விண்ணப்ப படிவம் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பட் அன்பார்ந்த மாணவ மாணவிகளே, நாங்கள் இப்போது ஒரு விளம்பரத்தை பார்ப்போம். விளம்பரம் உண்மையிலே இலகுவான பகுதி. அதனுடைய முஸ்தலஹாத் கலைச்சொற்களை நாங்கள் தெரிந்திருந்தால் இலகுவான பகுதியாக அது இருக்கும். ஒரு விளம்பரத்துல முக்கியமான ஐந்து அம்சங்கள்.
இதைத்தான் நாங்க அனாசிர்னு தந்தாங்க. முதலாவது எந்த கம்பெனி, எந்த நிறுவனம் என்று சொல்லப்பட வேண்டும், எந்த நிறுவனத்துல வேலை வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லப்பட வேண்டும். அடுத்தது அந்த என்னென்ன வேலை வாய்ப்புகள், வதாயிப் ஷாகிரா என்று சொல்லுகிறார். ஷரிக்கா என்று சொன்னால் கம்பெனி, முஅஸ்ஸசா என்று சொன்னால் நிறுவனம். நிறுவனத்தின் பெயர் அல்லது கம்பெனியோட பெயர் அல்லது பாடசாலையுடைய பெயர் சொல்லப்பட வேண்டும். எந்த என்னென்ன வேலை வாய்ப்புகள், ஜொப் வேகன்சிஸ், வலாயிஃபு ஷாகிரத்துன் அல்லது ஷவாகிர் என்னன்னு சொல்லுவோம். அடுத்தது என்னென்ன நிபந்தனைகள் அந்த வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்வதற்கான ஷுரூத் மத்லூபா. அடுத்து வசாயிக் மத்லூபா, வேண்டப்படுகின்ற ஆவணங்கள். அடுத்தது கடைசியாக தக்தீம் என்று வாரது, விண்ணப்பிப்பதற்காக, தவாசுல் என்று சொன்னால் தொடர்பு கொள்வதற்காக, அல்லது நில் இருசால் என்று வாரது அனுப்புவதற்காக என்று சொல்லுவோம். இதுல இதுல ஆஹ் கடந்த நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இறுதியாக நடைபெற்ற அந்த விளம்பரத்தை எடுத்து பார்த்தா இந்த ஐந்து விஷயங்களையும் உள்ளடக்கி ஒரு முழுமையான விளம்பரம் தரப்பட்டிருந்தது. அந்த விளம்பரத்தை வச்சு, அதாவது விடைகளோடு ஐந்து வினாக்கள் தரப்பட்டிருக்குது. ஐந்து வினாக்களுக்கும் விடை எழுத வேண்டும். அதுல மூன்று வினாக்களுக்கான விடை விளம்பரத்திலே இருக்குது. இன்னும் இரண்டு வினாக்களுக்கான விடையை நீங்க அந்த கேள்வியை சரியாக விளங்கி பொருத்தமாக எழுத வேண்டி இருக்குது. அப்படித்தான் லாஸ்ட் இயர் வந்திருக்குது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இஸ்திமாராம் அப்படித்தான் நிரப்பப்பட்ட, ஃபில் பண்ணப்பட்ட அல்லது முழுமையான விடைகளுடன் கூடிய விண்ணப்ப படிவம் தரப்பட்டு கேள்விகள் இடம்பெற்றிருக்கின்றது. ஆஹ் அப்ப நாங்க ஒட்டுமொத்தமாக சொன்னோம்னா நிரப்ப ஃபில் பண்ணப்பட்டு வந்தாலும் சரி, ஃபில் பண்ணப்படாம வந்தாலும் சரி, இஸ்திமாராட ஏலானுடைய முக்கியமான அம்சங்கள் தெரியுமாக இருந்தால் இந்த கேள்வியை செய்வது இலகுவாக இருக்கும். இப்ப இப்ப நாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வினாபத்திரத்துல வந்திருக்கின்ற அந்த அம்சங்களையும் அடிப்படையாக கொண்டு ஒரு விளம்பரத்தை பார்ப்போம். அப்ப நாங்க முதலாவது தலைப்பு போடணும், எந்த கம்பெனியில வேலை வாய்ப்பு இருக்குன்னு சொல்லணும். ரைட். شركة ميلانو للتجهيزات الغذائية في سريلانكا لديها وظائف شاغرة. அப்ப ஷரிக்கத்து மிலானோ என்று சொல்றது மிலானோ கம்பெனி லித்தஜஹீசாத்தில் கிசாஇயா உணவு தயாரிப்பதற்கான, ஃபி ஸ்ரீலங்கா லதைஹா வதாயிஃபு ஷாகிரா இலங்கையில இருக்கின்ற உணவு தயாரிப்பு கம்பெனியான மிலானா மிலானோ கம்பெனியில வந்து வேலை வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அப்ப அதுல சொல்லப்பட்டிருந்துச்சு பிரதான கிளை என்ன, ஏனைய மூன்று கிளைகள் சொல்லப்படணும்னு சொல்லியிருந்தாங்க அதில். அப்ப நாங்க அதுல ஒன்றுமில்லை, அல் ஃபரஉ ரஈசி என்று போட்டு பிரதான கிளை என்று போட்டு மெயின் பிரான்ச் கொழும்புன்னு போட்டிருக்கிறோம், கொழும்பு தான் இருக்குது. அப்புறம் அதுக்கு உன்வானோட போட்டு அவ்வளோதான். ரக்கம் ஹம்சீன் அஷாரி உர் ரஈசி பிரதான வீதி மதீனத்து கொழும்பு ஸ்ரீலங்கா.
அடுத்தது மூன்று கிளைகள் சொல்லப்படணும் தானே. அப்ப நான் அல் ஃபரஉல் அவ்வல் என்று போடலாம், அல்லது ஃபரஉஹா அல் அவ்வல், அல்ல அல் ஃபரஉல் அவ்வல் என்று போட்டாலும் பிரச்சனை இல்லை. அல் ஃபரஉல் அவ்வல், அல் ஃபரஉ சானி, அல் ஃபரஉ சாலிஸ். இங்க பாருங்க, அதாவது ஒன்றுமில்லை. நீங்க முதலாவது ஃபர்ஸ்ட் பிரான்ச் எங்க? ஃபரஉ மதீனத்தி திஹாரிய, திஹாரிய கிளை, ரகம் சித்தீன் ஷாரி உல் மஸ்ஜித் மதீனத்து திஹாரிய ஸ்ரீலங்கா. அல் ஃபரஉ சானி அவு ஃபரஉஹா அஸ்ஸானி ஃபரஉ மதீனத்தி காத்தான்குடி ரகம் சலாசின் ஷாரி உஸ்ஸூக் மதீனத்து காத்தான்குடி ஸ்ரீலங்கா. ஃபரஉஹா அஸ்ஸாலிஸ் அல்லது அல் ஃபரஉ சாலிஸ் ஃபரஉ மதீனத்தி காலி ரகம் சபஈன் ஷாரி ஷாத்தி இல் பஹர் மதீனத்து காலி ஸ்ரீலங்கா. இது அந்த முகவரியை போட்டா சரி. ரைட். அப்ப இது முதலாவது விஷயம் சரி. இப்ப அடுத்தது மிக முக்கியமானது என்னென்ன வேலை வாய்ப்புகள், வதாஇப் ஷாகிரா. அதுல நாங்க இப்ப ஃபரஉ மதீனத்தி காலி யுலினு அன் வதாஇஃப் ஷாகிரா, காலி நகர கிளை வேலை வெற்றிடங்களை பிரகடனம் செய்கின்றது, அறிவிக்கின்றது அப்படின்னு சொல்வது, யுலினுன்னு சொல்வது அல்லது விளம்பரப்படுத்துகின்றது. ரைட். அதுல என்னென்ன வேலை வாய்ப்புகள்? மஸ்ஊலு கெஃப்தரியா, சிற்றுண்டி பொறுப்பாளர், கேன்டீன் இன்சார்ஜ்னு சொல்லுவோம், மஸ்ஊலு கெஃப்தரியா. அடுத்தது நாதில் என்று சொன்னால், நாதில் என்று சொன்னால் வெயிட்டர், உணவை விநியோகிக்கின்றவர். சரியா? ஹோட்டல்ல வேலை செய்யற வெயிட்டருக்கு நாங்க நாதில்னு சொல்லுவோம். முஹாசிப் என்று சொன்னால் அக்கௌண்டன்ட், கணக்காளர். முஷ்ரிஃப் என்று சொன்னால் சூப்பர்வைசர், மேற்பார்வையாளர். தப்பாக் என்று சொன்னால் சமையற்காரர், குக்கர். ஹாரிஸ் என்று சொன்னால் செக்யூரிட்டி. பவ்வாப் என்று சொன்னால் வாயிற்காவலர், கேட் கீப்பர். இப்ப இதுல இந்த முஹாசிப், முஷ்ரிஃப், தப்பா, ஹாரிஸ், பவ்வாப் எல்லாம் வேண்டிய வேகன்சி, அதாவது வேண்டிய கம்பெனிக்கு வேண்டிய நிறுவனத்துக்கு போடலாம். அது அது பொதுவான வேகன்சிஸ் தான், வேலை வெற்றிடங்கள் தான். ரைட். அடுத்து ஃபரஉ மதீனத்தி திஹாரிய லதைஹ ஷவாகிரு தாலியா, திஹாரிய கிளை அதனிடத்திலே கீழ்வருகின்ற வேலை வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. அப்ப என்ன முதீரு தஸ்வீக் ஓ முதீரு தஸ்வீக்கின் என்று சொன்னால் மார்க்கெட்டிங் மேனேஜர், சந்தைப்படுத்தல் முகாமையாளர். ஹாதிம் என்று சொன்னால் சேவன்ட், பணியாளர், சேவகர் என்று சொல்லுவோம். முனந்திஃப் என்று சொன்னால் சுத்தம் செய்கின்றவர், கிளீனர். சாயிக் என்று சொன்னால் டிரைவர், சாரதி. சாயிக்கு தௌசீனி தர்ராஜா, டெலிவரி பாய், அதாவது அந்த சாப்பாடுகளை பொருட்களை கொண்டு போய் கொடுக்கின்ற அந்த டெலிவரி பாய்க்கு நாங்கள் சாயிக்கு தௌசீலி தர்ராஜன்னு தர்ராஜான்னு போட்டிருக்கோம். இது ஒரு ஒரு ஷரிகா லித்தஜிஹிசாத் அல் கிசாஇயா தானே, உணவு தயாரிக்கும், அதாவது கேட்ரிங் கம்பெனி தானே. ஓகே. இப்ப நிபந்தனைகள் எழுதுறது, நிபந்தனைகள் எழுதுறத பாருங்க. எப்படி எங்களுக்கு மஸ்தர் எழுதவும் மேலும் அல்லது யஜிபு ஐயக்கூன் என்று போடவும் மேலும்.
யஜிபு ஐயக்கூன என்றது இந்த நிபந்தனைகளை எழுதுகின்ற போது பயன்படுத்துகின்ற ஒரு ஃபார்மல் இரு should be என்று சொல்றது கட்டாயம் இருக்க வேண்டும். உதாரணமாக இது இப்ப நான் மஸ்தர்ல போட்டிருக்கிறேன் சோட்டா ஹிப்ரத்து சலாசி சனவாத்தின் ஃபி மஜாலி தஜ்ஹீசாத்தில் கிசாஇய்யா. அதாவது ஹிப்ரான்னு சொன்னால் அனுபவம். அப்ப இதை நாங்க எழுதுறண்டால் இப்ப விண்ணப்பதாரி யஜிபு ஐயக்கூன லதல் முத்தகத்திம். அப்ப அந்த விண்ணப்பதாரிக்கு எங்களுக்கு பயன்படுத்தலாம் முத்தகத்திம் என்று சொல்லலாம், அல்லது முரஷஹ் என்று சொல்லலாம். முரஷஹ் ரெண்டு சொல்லையும் பயன்படுத்தலாம். யஜிபு ஐயக்கூன லதல் முத்தகத்திமி முத்தகத்திமி ஹிப்ரத்து சலாசி சனவாத்தின் ஃபி மஜாலி தஜ்ஹீசாத்தல் கிசாஇ. அதாவது இப்படி போட்டாலும் போதும். அது என்ன வேண்டப்படுகின்ற நிபந்தனைகள்? ஹிப்ரத்து சலாசி சனவாத்தின் மூன்று வருட கால அனுபவம், ஃபி மஜாலி தஜ்ஹீசாத்தல் கிசாஇய்யா உணவு தயாரிக்கின்ற அல்லது உணவு தயார்படுத்தல் துறையில் இந்த கேட்ரிங் ஃபீல்ட்ல த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க வேண்டும். அப்ப இதை நாங்க முழு வசனமாக எழுதுறாண்டால் யஜிபு ஐயக்கூன லதல் முத்தகத்திம் ஹிப்ரத்து சலாசி சனவாத்தின் ஃபி மஜாலி தஜ்ஹீசாத்தில் கிசாஇய்யா. உதாரணமாக கற்பித்தல் துறையில் ஒரு ஆசிரியராக இருந்தார், சரியா? ஆசிரியர் கற்பித்தல் துறையில் மூன்று வருட அனுபவம் இருக்க வேண்டும். யஜிபு ஐயக்கூன லதல் முத்தகத்திம் ஹிப்ரத்து சலாசி சனவாத்தின் ஃபி மஜாலி தஅலீம், ஃபி மஜாலி தஅலீம் கற்பித்தல் துறை. அப்ப இதை இதுக்கு போற வார்த்தை மாத்திட்டா சரி. அப்ப இது ஒரு நிபந்தனை. இஜாதத்துல் லுகத்தி சிங்ஹாலியா வல் இங்கிலீசியா. இஜாதா என்று சொல்றது மொழி தேர்ச்சி. சிங் அதாவது சிங்கள ஆங்கில மொழி தேர்ச்சி இருக்க வேண்டும். சரியா? அதாவது இதை நாங்க சொல்வதாக யஜிபு ஐயக்கூன يجب أن يتقن يجب أن يتقن المتقدم اللغة السنغالية والإنجليزية. يجب أن يتقن إتقان சொல்றது يجب أن يجيد சொல்லுவோம். يجب أن يجيد المرشح அல்லது متقدم اللغة السنغالية والإنجليزية அல்லது إجادة اللغة السنغالية والإنجليزية கிதாபத்தன் ومحادثة எழுதுவதிலும் பேசுவதிலும் மொழி தேர்ச்சி இருக்க வேண்டும். ருஹ்சத்து கியாதத்தி செய்யாரா, அதாவது டிரைவிங் லைசன்ஸ், சரியா? அனு வாகன சாரி இந்த அனுமதி பத்திரம், அதாவது ருக்ஸான்னு சொல்றது டிரைவிங் லைசனுக்கு நாங்க சொல்றது. வாகன வாகன தோற்றத்துக்கான அந்த அனுமதி பத்திரம் இருக்க வேண்டும். என்ன எங்க சாய்க்கு சாய்க்கு தௌசீர் தராஜா கத்தி ருக்ஸத்து கியாதத்தி செய்யாரா டிரைவிங் லைசன்ஸ் இருக்க வேண்டும். இஜ்தியாசு அல் முகாபலத்த ஷக்ஸியா, அல் முகாபலா அஷக்சியா என்று சொன்னால் நேர்முக பரீட்சை, இன்டர்வியூ. அதாவது இங்க இஜ்தாச என்று சொன்னால் கடந்தான், அதாவது நேர்முக பரீட்சையில் சித்தி அடைய வேண்டும். இதை நாங்க யஜிபு ஐ யஜ்தாச அல் முகாபலத்த ஷக்சியத் அல்லது யஜிபு ஐ யஜ்தாச அல் முரஷஹு அல் முத்தகத்திமு அல் முகாபலத்த ஷக்சியத், நேர்முக பரீட்சையை அவர் கடக்க வேண்டும், சித்தி அடைய வேண்டும். يجب أن يكون عمر المتقدم خمسة وعشرين عاما على الأقل. விண்ணப்பதாரியின் வயது பாருங்க, யஜிபு ஐ யகூன உம்ருல் முத்தகத்திம், விண்ணப்பதாரியின் வயது இருக்க வேண்டும் ஹம்சத்தன் வ இஷ்ரீன ஆமன் அலல் அகல், குறைந்தபட்சம் விண்ணப்பதாரியின் வயது இருபத்தி ஐந்தாக இருக்க வேண்டும். இப்ப நாற்பது வயதை தாண்டாமல் இருக்க வேண்டும். யஜிபு அல்லா அல்லா யசீத யஜிபு அல்லா யசீத உம்ருல் முத்தகத்திம் அலா அர்பஇ சனவாத்தின் அலா அர்பஇ சனவாத்தின் என்று சொல்லலாம். சரியா? அப்ப மஹாரத்து இஸ்திஹ்தாமில் கம்ப்யூட்டர் வல் இன்டர்நெட், கணனி மற்றும் இணையத்தை பயன்படுத்துகின்ற திறன் இருக்க வேண்டும். இதை சொல்வதாக இருந்தால் யஜிபு ஐயகூனல் முத்தகத்திமு மாஹிரன் அல்லது பாரிஅன் ஃபி இஸ்திஹ்தாமில் கம்ப்யூட்டர் வல் இன்டர்நெட். யாருக்கு? முஹாசிபுக்கும் முதீரு தஸ்வீக், அக்கௌண்டனும் மார்க்கெட்டிங் மேனேஜரும் கணனி மற்றும் கம்ப்யூட்டரை பயன்படுத்து பயன்படுத்துவதற்கு பயன்படுத்துவதில் திறமைசாலியாக இருக்க வேண்டும். அல்லது கணனி இணையத்தை பயன்படுத்துகின்ற திறன் ஒரு நிபந்தனையாக சொல்வது. அடுத்து பாருங்க, யஜிபு ஐயக்கூன காதிரன், சக்தி பெற்றவராக இருக்க வேண்டும், முடியுமாக இருக்க வேண்டும். அல தஆமுல், சரியா, மவாக்கி தவாசுலில் இஜ்திமாஇ. மவாக்கி தவாசுலில் இஜ்திமாஇ என்று சொன்னால் சோசியல் மீடியாஸ், சமூக வலைத்தளங்களை கையாள்வதற்கு சக்தி பெற்றவராக விண்ணப்பதாரி இருக்க வேண்டும். யாரே? முஹாசிபுக்கும் முதீரு தஸ்வீக்கும் தப்பாக்கெல்லாம் கேட்கிறாரே. சரியா? يجب أن يكون المرشح، பாருங்க, يجب أن يكون المرشح يعني متقدم بارعا மாஹிரன் என்று கருத்து, வகாதிரன் சக்தி பெற்றவராக திறமைசாலியாக, على التعامل مع الناس بطريقة جيدة جدا, மக்களோடு மிகச் சிறந்த முறையில் பழகுவதற்கு பழகுவதற்கு சக்தி பெற்றவராகவும் திறமைசாலியாகவும் விண்ணப்பதாரி இருக்க வேண்டும். இதுல இன்னும் அவங்களுக்கு சொல்லலாம், يجب أن يكون يجب أن يكون المرشح المتقدم صحيا سليما, ஆரோக்கியமானவராக இருக்க வேண்டும். يجب أن يكون المتقدم صحيا. يجب أن يكون المتقدم شابا ومسلما, விண்ணப்பதாரி ஒரு இளைஞனாக இருக்க வேண்டும். அல்லது யஜிபு அன் தகூனல் முத்தகத்திமத்து ஃபதாத்தன் முஸ்லிமத்தன், ஒரு முஸ்லிம் யுவதியாக இருக்க வேண்டும். அப்படியெல்லாம் உங்களுக்கு இந்த ஷுரூத் போடணும்.
நிறைய போடலாம். இதுல நீங்க ஒரு நாலஞ்சு எழுதினா போதும். ரைட், ஓகே. இது இந்த மூன்றாவது பகுதி நிபந்தனைகளை போடணும், விளம்பரத்துல நிபந்தனைகள். அடுத்தது பாருங்க, இந்த வசாய்க்கல் மத்லூபான்ற பகுதி, வேண்டப்படுகின்ற ஆவணங்கள் என்ன, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை. டாக்குமெண்ட்ஸ் பார்த்தா சூரத்துன் சுவர் அல்லது நுஸ்ஹத்துன் நுசக் என்றால் போட்டோ காப்பிக்கு நாங்க சொல்றது பிரதிகள். அப்ப நுசஹு அஷஹாதத்தி அஷஹாதாத் அல் இல்மியா, அதாவது கல்விசார் சான்றிதழ்களின் பிரதிகள். சரியா? சர்டிபிகேட் இருக்குதானே, சரியா? அப்ப எங்களோட எஜுகேஷன் சர்டிபிகேட் இருக்கும், அது எங்களோட O level A level degree சர்டிபிகேட்டுக்கு நாங்கள் ஷஹாதாத் இல்மியா அதோட பிரதியை கேட்கலாம். சூரத்து அல்லது நுஸ்ஹத்து கஷ்பி தரஜாத், கஷ்பி தரஜாத்னு சொல்லுவோம் நாங்கள் ரிப்போர்ட் கார்டுன்னு சொல்லுவோமே, அல்லது அந்த மார்க்ஸ் ஸ்கிரிப்ட்னு சொல்லுவோம், அதுல ஒரு பிரதி போட்டோ காப்பி. சூரத்து அல்லது நுஸ்ஹத்துல் பிதாக்கத்தி ஷக்சியா, தேசிய அடையாள அட்டையின் பிரதி, அல் பிதாக்கா ஷக்சியான்னு சொல்லுவோம், அல்லது பிதாக்கத்துல் ஹுபிய ஷக்சியா, பிதாக்க பிதாக்கத்துல் அல் ஹுபியா ஷக்சியா என்று சொல்லுவோம். அதாவது தேசிய அடையாள அட்டையின் பிரதி. அடுத்த சூரத்து நுஸ்ஹத்து ஷஹாதத்தி ஹுஸ்னில் ஹித்மா, குட் சர்வீஸ் சர்டிபிகேட் ஒரு போட்டோ காப்பி பிரதி. இது குட் சர்வீஸ், அதாவது சிறந்த சேவைக்கான சான்றிதழின் பிரதி. சூரத்து நுஸ்ஹத்து ஷஹாதத்தில் ஹிப்ரா, குட், இது வந்து ஷஹாதத்துல் ஹிப்ரா அல்லது ஹிதாபுல் ஹிப்ரான்னு சொல்றது சர்வீஸ் லெட்டர், சரி சாரி எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டர், எக்ஸ்பீரியன்ஸ் அதாவது அனுபவ சான்றிதழின் பிரதி அல்லது அனுபவ கடித அனுபவ கடிதத்தின் பிரதி. ஹிதாபுன் சொல்றது ஹிதாபுல் ஹிப்ரான்னு சொல்லுவாங்க. சூரத்து அல்லது நுஸ்ஹத்து அசீரத்தி ஜாத்தியா, சிவி கரிக்குலம் விட்டாய் சுயவிபரக்கோவையின் பிரதி. சூரத்து நுஸ்ஹத்தி அஷஹாதா அத்திப்பியா அல்லது அத்தக்ரீர் திப்பி அல்லது அல் கஷ்ஃபு திப்பி மெடிக்கல் ரிப்போர்ட் பிரதி. பின்ன சொல்லலாம் சூரத்து நுஸ்ஹத்து என்ன சொல்லலாம் ஷஹாதத்தில் மீலாத், ஷஹாதத்துல் மீலாத் என்றால் பேர்த் சர்டிபிகேட்ல பிரதி. இப்ப வேற சொல்லலாம் எங்களுக்கு ஷஹாதத்து ஷஹாதத்து ஹுஸ்னி சீரா, சரி கேரக்டர் சர்டிபிகேட், ஷஹாதத்து ஹுஸ்னி சீரதி. அப்ப சூரத்து அல்லது நுஸ்ஹத்து ஷஹாதத்து ஹுஸ்னி சீரா கேரக்டர் சர்டிபிகேட் பிரதி. இப்படி டாக்குமெண்ட்ஸை கேட்கலாம். சரியா? அப்ப அடுத்தது இந்த விளம்பரத்துல பயன்படுத்தப்படுகின்ற ஏனைய தகவல்கள் என்ன? சாஆத்துல் அமல் போடலாம், அதாவது வேக்கிங் ஹவர்ஸ், வேலை மணித்தியாலம் எத்தனை? சமானி சாஆத்தின் எட்டு மணித்தியாலம். அர்ராத்திபுன்னு போட்டிக்கு செலரி என்ன? காபிலுன் லித்தஃபாவுத், நெகோஷபிள், பேசி தீர்த்து கொள்ளலாம்ன்றதான் இதுல கருத்து, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நிதாமுல் அமல், அந்த வேக் சிஸ்டம் என்ன? தவாம் காமில், ஃபுல் டைம்.
ஃபுல் டைம் தவாம் காமில். இதுக்கு இன்னும் ஒண்ணு சொல்லுவாங்க, இப்ப முஅப்பதுன்னு சொல்றது பேர்மனன்ட் அல்லது முஅக்கத் டெம்பரரி. முஅப்பதுன்னு சொன்னால் நிரந்தரமானது, முஅக்கத்துன்னு சொன்னால் தற்காலிகமானது. அடுத்து ஜமீஉல் வலாஇஃபி ஷாகிரா அலா வஜ்ஹில் அக்த், அனைத்து வகையான வேலை வெற்றிடங்களும் கண்ட்ராக்ட் பேஸ் அலா வஜ்ஹில் அக்துனா உடன்படிக்கையின் அடிப்படையில் தான் இருக்கு. சரியா? அதாவது அலா வஜ்ஹில் அக்துன்றது கண்ட்ராக்ட் பேஸ், ஒவ்வொரு வருஷமும் என்ன செய்யணும், புதுப்பிக்க வேண்டும். அப்ப கடைசிக்கு இந்த ஏழாவது வார கடைசி பகுதி தான் இந்த லித்தவாசுல் லித்தக்தீம் லில் இருசால் என்று வாரு. இப்போ நாங்கள் லித்தவாசுல் என்று போட்டிக்கிறோம் ஃபார் கண்டெக்ட் தொடர்புகளுக்கு. அதே லில் இஸ்திப்சாராத் என்றால் விவரங்களுக்கு, அதாவது இதை எப்படின்னு சொல்லுவாங்க, லிமசீதின் மினல் இஸ்திப்சாரா, ஃபார் மோர் டீடைல்ஸ். லிமசீதின் மினல் இஸ்திப்சாராத் என்றால் மேலதிக விவரங்களுக்கு ரகமுல் ஹாத்திஃப் ரகமுல் ஜவ்வால், தொலைபேசி இலக்கம், கையடக்க தொலைபேசி இலக்கம். அடுத்த லித்தக்தீம், இது இது தொடர்புகளுக்குன்னு போட்டிருக்கு. லித்தக்தீம் விண்ணப்பிப்பதாக இருந்தால் விண்ணப்பிப்பதற்காக என்ன செய்யணும்? يرجى إرسال السيرة الذاتية والوثائق المطلوبة على عنوان الشركة أو البريد الإلكتروني الآتي. என்ன யுர்ஜா எதிர்பார்க்கப்படுகின்றது, இர்சாலு சீரத்தி ஸாத்தியா சுயவிவரக்கோவை அனுப்பப்படுமாறு எதிர்பார்க்கப்படுகின்றது. அல்ல வல் வசாயிக்கல் மத்லூபா வேண்டப்பட்ட ஆவணங்கள். இந்த வசீகத்துன் வசாயிக் இந்த சொல்ல கொஞ்சம் விளங்கிக்கோங்க, ரெண்டு சொல்லிக்குது, வசீகத்துன் வசாயிக் அல்லது முஸ்தனதும் முஸ்தனதாத்தும், ரெண்டுமே டாக்குமெண்ட்ஸ் ஆவணங்கள். வசீகத்துன் வசாயிக் அல்லது முஸ்தனதும் முஸ்தனதாத். அவ வேண்டப்பட்ட ஆவணங்களும் சுயவிவரக்கோவையும் அனுப்பப்படுமாறு எதிர்பார்க்கப்படுகின்றது. எதற்கு? அலா உன்வானி ஷரிகா கம்பெனியின முகவரிக்கு அல்லது அல் அவில் பரீதில் எலக்ட்ரோனில் ஆத்தி கீழ் வருகின்ற மின்னஞ்சல் முகவரிக்கு. அப்ப நாங்க இமெயில் ஐடியையும் உன்வானி ஷரிக்காவையும் கொடுத்திருக்கிறோம். இவ்வளவுதான் ஒரு விளம்பரத்தை உருவாக்குக என்று சொன்னால், கவ்வின் இஅலானன் என்று சொன்னால் இந்த அஞ்சு விஷயங்களையும் உள்ளடக்கி தாரப்ப தரப்படுகின்ற அனாசிரிக்கு மேலே அல்லது அந்த விளம்பரத்தை நீங்க கிரியேட் பண்றதுக்கு என்னென்ன விஷயங்களை நீங்க ஆஹ் கவனத்தில் கொண்டு எழுத வேண்டும் என்று சொல்லப்படும் பாஸ் பேப்பர்ல அல்லது உங்களோட உங்களோட அந்த வினாபத்திரத்துல அதை வச்சு நீங்க என்ன செய்யணும், எழுத வேண்டும். அப்ப திருப்ப ஒருக்க சொல்றேன், இந்த அஞ்சும் தான் ஒரு விளம்பரம். என்ன இந்த அஞ்சு தான் நாங்க எழுதிக்கிறோம். اسم الشركة المؤسسة، وظائف شاغرة، شروط مطلوبة، وثائق مطلوبة للتقديم للتواصل. அன்பார்ந்த மாணவ மாணவிகளே, அப்ப இந்த கேள்விக்கு நீங்க இஸ்திமாரா ஏலான்ற கேள்விக்கு தயாராகுவதாக இருந்தால் இஸ்திமாராவையும் படிச்சோனும் ஏலானையும் படிச்சோனும். இந்த கேள்விதான் இந்த ஐந்து வருஷமும் வித்தியாசமாக வந்தீர்கள். அதாவது நான் சொன்னேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதும் இருபதும் தலபு வதீஃபா சம்பந்தமான ஒரு விண்ணப்ப படிவம் தரப்பட்டு அது நிரப்பப்படலை, வெற்றிடமாக தரப்பட்டு கேள்விகள் தரப்பட்டிருக்கிறது. அந்த அஞ்சு கேள்விகளுக்கும் விடை எழுத வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு விளம்பரத்தை உருவாக்குக அல்லது ஒரு ரிசாலத்து தகத்தியா கவரிங் லெட்டர் ஒன்று ஆஹ் எழுதுமாறு வேண்டப்பட்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முழுமையான விடைகளுடன் இஸ்திமாரா தரப்பட்டிருக்குது. அந்த மூன்று கேள்விகளுக்கான விட இஸ்திமாரா இருக்குது. ரெண்டு கேள்விக்கு நீங்க யோசிச்சு எழுதணும். உதாரணமாக, ஏன் இந்த இந்த பல்கலைக்கழகத்தை நீ தெரிவு செய்து, லிமாதா இஹ்தர்த ஹாதிஹில் ஜாமிஆ ரக்ம வுஜூதி அதீதி மினல் ஜாமிஆத். பல பல்கலைக்கழகங்கள் இருந்தாலும் ஏன் இந்த பல்கலைக்கழகத்தை தெரிவு செய்தார், அல்லது ஏன் இந்த துறையை அல்லது இந்த கல்லூரியை இந்த ஃபேக்கல்ட்டியை நீ தெரிவு செய்தார். அடுத்தது வஸ்ஃபுன் முக்தசர் லிஷஹாதா அத்திபியா, மெடிக்கல் ரிப்போர்ட் சம்பந்தமான இதெல்லாம் வந்து நீங்க அதை இஸ்திமாரா அழைக்காது, அதை அதை எழுத பழகும். நாங்கள் அப்ளிகேஷன்ல அதை பார்த்துக்கிறோம். சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று லாஸ்ட் இயர் வந்து முழுமையான விடைகளோடு விளம்பரம் தரப்பட்டிருக்குது. அதிலேயும் நீங்க பார்க்கலாம், மூன்று கேள்விகளுக்கான விட அந்த விளம்பரத்துல அந்த பேப்பர்ல இருக்குது. இன்னும் ரெண்டு கேள்விக்கு நீங்கள் யோசிச்சு எழுத வேண்டி வரும். அதாவது ஒரு பொதுவான கேள்வி வந்து இருக்குது, சட்டங்களையும் ஒழுங்குகளையும் அறிவதன் பயன்பாடு என்ன, மாஹிய ஃபவாயித். சரியா? பிமாரிஃபத்தில் கவாயித் அல்லது நுதும் வ தஷ்ரீஆத் வல் கவானி, இன்னொரு கேள்வி வந்துருக்குது. அப்ப அதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு எழுத வேண்டி. ரைட், எனிவே இஸ்திமாரா ஏலான் என்ற பகுதிக்கு மாணவ மாணவிகள் தயாராகின்ற போது குறிப்பாக கடந்த கால ஐந்து வருட வினாபத்திரத்தையும் பார்த்து அந்த கேள்விகளுக்கு எவ்வாறு விடை எழுத வேண்டும் என்று நீங்கள் தெரிந்து கொண்டால் இன்ஷா அல்லாஹ் இந்த பகுதியை இலகுவாக செய்ய முடியுமாக இருக்கும். நச்சமன்னாலக்கும் தவாம தௌஃபீக் வன் நஜாஹ்.